Koovathur ல உட்கார்ந்துருக்கிறாங்க. Koovathur கூத்து கும்மாளம் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்து மகிழ்ச்சியா உட்கார்ந்து இருக்கிறப்போ ஒரு செய்தி வருது. என்ன செய்தின்னா, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு. சொத்து குவிப்பு வழக்கில் 4 வருஷம் 100 கோடி ரூபாய் ஃபைன். ஜெயலலிதா இறந்து விட்டார், அதனால அந்த பிரச்சனை இல்லை. சசிகலாவுக்கு, இளவரசிக்கு, சுதாகரனுக்கு வந்துச்சா இல்லையா? அதிர்ச்சி. முதலமைச்சர் பதவியில போய் உட்கார வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு செய்தியா? ஆக அந்த பதவி ஏற்றுக்க முடியாது. ஆக சிறைக்கு போகணும். இன்னும் ஒரு 48 மணி நேரத்தில் சிறையில் வந்து ஆஜராகணும்னு உத்தரவு வந்துருச்சு. ஆக என்ன செய்வது என்று உட்கார்ந்து யோசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. யோசித்துட்டு இருக்கிற போது காலில் ஒன்று தவழ்ந்திருக்கு. நான் மண்புழுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு உடனே பெரிய விளக்கம் கொடுத்தாரு. ஆமாம், நான் manpulu தான், விவசாயிகளுக்கு பயன்படுறேன்னு. விவசாயிகளுக்கு பயன்படுற மண்புழுவா நீங்க? விவசாயிகளுக்கு பயன்படுற விஷப்புழு நீங்க, விஷப்புழு. manpulu பூமிக்குள்ள தான் போகும். நீ பூமிக்குள்ளேயா போன? சசிகலா காலுக்கு அடியில போயிருக்கிற. வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன், ஜெயலலிதாவுடைய காலில் விழுந்த காட்சிகளை பார்த்திருக்கிறோம். நீங்க ஹெலிகாப்டரே பார்த்து கும்பிட்டவங்களாச்சா? அப்புறம் ஹெலிகாப்டரே போனீங்க. தவறுன்னு சொல்லலை. டயரை பார்த்து கும்பிட்டதாவது கேட்டுக்கலாம். டயரை நக்குனாங்கன்னு சொன்னது யார் தெரியுமா? சத்தியமா நான் இல்லை, சின்னையா. காலில் விழுகிற காட்சியை பார்த்துருக்குறோம், காலில் தவழுற காட்சியை பார்த்துருக்கீங்களா நீங்க? உடனே உடனே அவங்க தான் முதலமைச்சர் அறிவிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க.